புதுச்சேரியில் கள்ளக்காதலனை கொலை செய்துவிட்டு தற்கொலை நாடகமாடிய பெண் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை காவல் நிலைய சந்து வீதியை சார்ந்தவர் ரவிக்குமார், வயது நாற்பது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இது தொடர்பாக முதலியார்பேட்டை இன்ஸ்பெக்டர் கண்ணன் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதனிடையே பிரேத பரிசோதனையில் ரவிக்குமார் கழுத்தை நெருக்கி கொலை செய்யப்பட்டது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் ரவிக்குமாருக்கு முதலியார்பேட்டையை சார்ந்த கணவரை பிரிந்து வாழும் விஜயலட்சுமி என்பவருக்கும் கள்ள தொடர்பு இருந்தது தெரிய வந்தது. விஜயலட்சுமியை பிடித்து விசாரித்தனர். கடந்த இருபத்தி ஓராம் தேதி விஜயலட்சுமிக்கும் ரவிக்குமாருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. ஆத்திரமடைந்த விஜயலட்சுமி போதையிலிருந்த ரவிக்குமாரை புடவையால் கழுத்தை இறுக்கி கொலை செய்துள்ளார். பின் விஜயலட்சுமியின் நண்பர்கள் முதலியார்பேட்டையை சார்ந்த சேத்திலால் வயது முப்பத்தி ஆறு, சின்னசேலம் ராஜா வயது முப்பத்தி இரண்டு ஆகியோர் உதவியுடன் தூக்கில் மாட்டியது தெரிய வந்தது. இதனையடுத்து விஜயலட்சுமி, சேத்திலால், ராஜா ஆகியோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் பேருந்து டிக்கெட்டின்றி பயணித்தால் அபராதம் வசூலிக்கப்படும் என்று பி ஆர் டி சி நிர்வாகம் எச்சரித்துள்ளது. பி ஆர் டி சி மேலாண் இயக்குநர் சிவக்குமார் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், மாநில மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் நலனிற்காக பி ஆர் டி சி சார்பில் நகர, புறநகர் மற்றும் தொலைதூர வழித்தடங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் பல புதிய வழித்தடங்களில் பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பி ஆர் டி சி பேருந்தில் பயணிக்கும் பயணிகள் பலர் கவனக்குறைவாகவோ அல்லது மறதியின்மை காரணமாக டிக்கெட் எடுக்காமலும் பல நேரங்களில் கண்டக்டரிடம் பணத்தை கொடுத்துவிட்டு டிக்கெட் பெறாமல் பயணிப்பது தெரிய வருகிறது. இதனால் பி ஆர் டி சி பேருந்துகளில் டிக்கெட் பரிசோதகர்கள் மூலமாக பரிசோதனை செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. எனவே பயணிகள் தங்கள் பயணத்திற்கான உரிய டிக்கெட் பயணம் முடியும் வரை பத்திரமாக வைத்திருக்க வேண்டும் என்றும் பரிசோதனை கூறியது. சோதனையின் போது டிக்கெட் இல்லாத பயணிகளிடம் போக்குவரத்து விதிகளின்படி டவுன் பஸ்ஸுகளில் ரூபாய் இருபத்தைந்து, புறநகர பேருந்துகளில் ரூபாய் ஐம்பது, தொலைதூர பேருந்துகளில் ரூபாய் இருநூற்றி ஐம்பது அபராதம் தொகையாக வசூலிக்கப்படும். அபராதம் செலுத்தாதோர் மீது போக்குவரத்து விதிகளின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பயணிகள் உரிய பயண சீட்டுடன் பயணம் மேற்கொள்ளவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புகழ்பெற்ற வில்லியனூர் தூய லூர்தன்னை திருத்தலத்தின் நூற்றி நாற்பத்தி எட்டாவது ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. புதுச்சேரிக்கு அருகில் அமைந்துள்ள வில்லியனூர் தூய லூர்தன்னை ஆலயம் வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்களில் ஒன்றாகும். பிரான்சில் உள்ள லூர்து தேவாலயத்திற்கு பிறகு ஆசியாவில் கட்டப்பட்ட இரண்டாவது ஆலயமாகும். ஆசிய கண்டத்திலேயே தமிழர் பண்பாட்டின்படி ஆலயத்தின் எதிரே குளம் அமைந்திருப்பது இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பு. வில்லியனூர் தூய லூர்தன்னை ஆலயத்தின் ஆண்டு விழா ஒவ்வொரு ஆண்டும் ஈஸ்டருக்கு பின்னர் ஆறாவது நாளில் துவங்குவது வழக்கம். அதன்படி வில்லியனூர் தூய லூர்தன்னை திருத்தலத்தின் நூற்றி நாற்பத்தி எட்டாவது ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று துவங்கியது. காலை ஐந்து முப்பது மணிக்கு அருள்நிறை ஆலயத்தில் சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட முன்னாள் பேராயர் சின்னப்பா தலைமையில் திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து லூர்து மாதா உருவம் தாங்கிய திருக்கொடி மாதா திருக்குளத்தை சுற்றி ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. இதன் பின்னர் முன்னாள் பேராயர் சின்னப்பா திருத்தல முற்றத்திலுள்ள கொடிமரத்தில் திருக்கொடியேற்றினார். இரவு ஏழு முப்பது மணிக்கு திருத்தலத்தின் சார்பில் லூர்து அன்னைக்கு வைர கிரீடம் அணிவித்து தேர்பவனி நடக்க உள்ளது. திருவிழா ஒன்பது நாளும் தினமும் திருப்பலி, மறையுரை மற்றும் தேர்பவனி நடைபெற உள்ளன. வருகின்ற மே மூன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை பெருவிழா முன்மாலை திருப்பலி நடைபெறுகிறது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடம்பர தேர்பவனியும் நடைபெறுகிறது. கமலஹாசன் விரைவில் ராஜ்யசபா எம்பி ஆவார் என்று தமிழக மாநில பொதுச் செயலாளர் அருணாசலம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில மக்கள் நீதி மய்யம் சார்பில் காலாப்பட்டு தொகுதியில் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற தமிழக மாநில பொதுச் செயலாளர் அருணாசலம் பேசுகையில், முதல்வர் stalin தலைமையில் திராவிட மாடல் ஆட்சியில் தமிழகம் வேலைவாய்ப்பில் சிறந்த மாநிலமாக முன்னிலை வகிக்கிறது. பாஜக கூட்டணி ஆட்சியில் புதுச்சேரி வேலை வாய்ப்பின்றியும் மாநில அந்தஸ்து கிடைக்காமலும் பின்தங்கியுள்ளது. வருகின்ற தேர்தலில் புதுச்சேரியில் இந்திய கூட்டணிக்கு இருபத்தி ஆறு இடங்கள் கிடைக்கும் என்று தற்போதைய கருத்து கணிப்புகள் கூறி வருகின்றன. தமிழகத்தில் ராஜ்சபா காலியிடம் இல்லை. இதனால் கமல்ஹாசன் ராஜ்சபா எம்பியாக முடியாத நிலை இருந்து வந்தது. விரைவில் அந்த பதவிக்கு அவர் வருவார் என்றார். இந்த கூட்டத்தில் புறநகர பொதுச் செயலாளர் முருகேசன், மாநில செயலாளர்கள் சக்திவேல், ரூபன்தாஸ், பழனிவேலன், சக்திவேல், பட்ரோஸ் உட்பட பலரும் பங்கேற்றனர். புதுச்சேரி மின்துறை வரும் ஐந்து ஆண்டிற்கு மின் கட்டணம் நிர்ணயம் செய்வதற்கான கருத்து கேட்பு கூட்டம் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கிறது. புதுச்சேரி அரசு மின்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி மின்துறை ஒவ்வொரு ஆண்டும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு மின்சாரம் கொள்முதல் செய்து மின் நுகர்வோருக்கு விநியோகம் செய்கிறது. கொள்முதலுக்கும் மின் விநியோகத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை சமன் செய்யும் பொருட்டு ஒவ்வொரு ஆண்டும் மின் கட்டண உயர்வை இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு பரிந்துரை செய்து மின் கட்டண உயர்வை அமல்படுத்தியும் வருகிறது. அதன்படி இந்த நிதியாண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது முப்பது வரையிலான ஐந்தாண்டு வருவாய் மற்றும் மின் கட்டணம் நிர்ணயம் தொடர்பான மனுக்கள் மீது பொதுமக்களின் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட உள்ளது. இக்கூட்டத்தில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணிக்கு புதுச்சேரி லபோர்த் வீதியில் பிஎம்எஸ்எஸ் அரங்கில் நடைபெறவுள்ளது. ரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு பிரிவின் மூலமாக இன்று இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பணி நியமன ஆணை வழங்கும் விழா ஹெச்வர்ஸ் டே இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற பெயரில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அறுபதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களிலிருந்து நானூறுக்கும் அதிகமான மாணவர்கள் இதனால் வேலைவாய்ப்பினை பெற்றனர். விழாவினை கல்லூரி குழுமத்தின் தலைவர் திரு முகமது ஃபரூக் அவர்கள் தலைமையேற்று தொடங்கி வைத்தார். சிறப்பு விருந்தினர்களாக ஜாரஸ் கெரியர் சொல்யூஷன் நிறுவனத்தின் பயிற்சியாளர் மற்றும் நிறுவனரான திரு ஜி பிரயல் அவர்களும் புதுவை லூகாஸ் டிவிஎஸ் நிறுவனத்தின் மனிதவள அதிகாரி எம் அருண் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை செய்தார். கல்லூரி முதல்வர் டாக்டர் அன்வர் பாஷா மற்றும் துணை முதல்வர் டாக்டர் செந்தில்நாதன் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டனர். விழாவில் சிறப்பு விருந்தினர்களின் கரங்களால் குத்துவிளக்கு ஏற்றப்பட்டது. பணி நியமன ஆணை பெறும் இறுதியாண்டு மாணவர்களின் பெற்றோர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவினை பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு அதிகாரி திரு பிரதாப் அவர்கள் சிறப்பாக ஒருங்கிணைத்திருந்தார். மேலும் விழாவில் கல்லூரியின் துறை தலைவர்களும் பேராசிரியர்களும் உடனிருந்தனர். புதுச்சேரி பாஜக இளைஞரணி நகர மாவட்ட பொதுச் செயலாளர் விஷ்ணு ஷா பிறந்தநாளையொட்டி ராஜீவ்காந்தி மருத்துவமனை அருகே ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி பாஜக கட்சியின் இளைஞரணி நகர மாவட்ட பொதுச் செயலாளர் விஷ்ணு ஷா பிறந்தநாளையொட்டி ராஜீவ்காந்தி குழந்தைகள் மற்றும் மகப்பேறு மருத்துவமனை அருகே அன்னதானம் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இளைஞரணி மாநில தலைவர் அற்புதராஜ், துணைத் தலைவர்கள் மகேந்திரன், சுவிக்ரா மற்றும் பொதுச் செயலாளர் வருண் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் உழவர்கரை மாவட்ட பொதுச் செயலாளர் சக்தி, நெல்லித்தோப்பு தொகுதி பொதுச் செயலாளர் டேனி மற்றும் அரியாங்குப்பம் தொகுதியின் தலைவர் வாசு உட்பட பலரும் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டத்தின் பாஜக சார்பாக அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா சிறப்பு கருத்தரங்கம் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா தலைமையில் நடைபெற்றது. சட்ட மாமேதை பாரத ரத்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா பாஜக கட்சியால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
இதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் மாவட்டத்தின் சார்பாக அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா சிறப்பு கருத்தரங்கம் வில்லியனூர் ஆனந்தராஜா திருமண நிலையத்தில் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா தலைமையில் நடைபெற்றது. விழாவில் மாவட்ட பொதுச் செயலாளர் கனகராஜன் தொகுப்புரை வழங்க மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகம் வரவேற்புரையாற்றினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு புதுச்சேரி மாநில அரசு பட்டியலின மக்களுக்காக செயல்படுத்தப்படும் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் பற்றி விரிவாக எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் விழாவில் பாஜக கட்சியின் மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், மௌலிதேவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மாநில பட்டியலணி தலைவர் விஸ்வமோகன், மாநில இளைஞரணி தலைவர் அற்புதராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு அண்ணல் அம்பேத்கர் பற்றிய கருத்தரங்கில் சிறப்பான கருத்துரை வழங்கினர். மேலும் வில்லியனூர் மாவட்ட பட்டியலணி தலைவர் தனசேகர், வில்லியனூர் மாவட்டத்தை சார்ந்த தொகுதியின் தலைவர்கள் மண்ணாடிப்பட்டு அனுசுவை, திருபுவனை அமரேஷ், ஊஸ்டு முத்தாலு, முரளி, மங்களம் சபரிகிரீசன், வில்லியனூர் சுந்தர் ஆகியோரோடு திருபுவனை தொகுதியின் முன்னாள் தலைவர் S R Bhaskar, Sadasivam, O B C அணி மாநில செயலாளர் பாலபாஸ்கரன், கலையரசன், மாநில பட்டியலணி பொதுச் செயலாளர் நாகராஜன், மாநில பட்டியலணி செயற்குழு உறுப்பினர் பொன் ஆறுமுகம், விண்ணரசன், மூத்த நிர்வாகிகள் M S Perumal, R S Kannan, Karthikeyan, Ezhumalai, Devarajan, Ayyanar மற்றும் பல்வேறு மாநில மாவட்ட தொகுதியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த விழாவினை சிறப்பாக வில்லியனூர் மாவட்ட பொருளாளர் அமிர்தராஜன், மாவட்ட துணைத் தலைவர் இளவரசன், மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார், வேதகிரி பிரசன்னா மற்றும் பல மாவட்ட நிர்வாகிகள் வில்லியனூர் மாவட்டத்தின் சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். ஏம்பலம் தொகுதி பாஜக பொறுப்பாளர் பிரகாஷ் பிறந்தநாள் விழா உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் தொகுதி பாஜக பொறுப்பாளர் பிரகாஷ் பிறந்தநாள் விழாவை தனது இல்லத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பாஜக பொறுப்பாளர் பிரகாஷிற்கு பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அமைச்சர் நமச்சிவாயம் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவையும் விளையாட்டு வீரர்களுக்கு நிதி உதவியையும் வழங்கி சிறப்பித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநில இணை செயலாளர் லாவண்யா மற்றும் புதுவை பாஜக கட்சியின் மாநில செயலாளர் சாம்ராஜ், மாவட்ட பொறுப்பாளர் அங்குதாஸ் சுகுமாரன், தொகுதியின் தலைவர் நந்தகுமார், திமுக தொகுதியின் செயலாளர் ரவிச்சந்திரன் குமார் சம்பத், மாவட்ட செயலாளர் ராஜமாணிக்கம், சேஷாத்ரி, முருகசுவாமி, செல்வகுமார், அரவிந்த், இளங்கோவன், சரவணகுமார், முத்துகிருஷ்ணன், கவி, பாரதி, மகேஷ், சஞ்சய் உட்பட ஏம்பலம் தொகுதியின் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
கோடை வெயிலிலிருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் ராஜ்பவன் தொகுதியில் நான்காவது நாளாக பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கிய விக்னேஷ் கண்ணன் கூடுதலாக ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வழங்கினார். புதுச்சேரியில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதியில் விக்னேஷ் கண்ணன் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் அமைத்து கடந்த மூன்று நாட்களாக தொடர்ந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் நீர்மோர் மற்றும் தர்பூசணி ஜூஸ் போன்ற குளிர்ச்சியான பானங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதிக வெயிலின் தாக்கத்தால் அவதியுறும் மக்களுக்கு வெயிலின் கொடுமையை ஓரளவு தணிக்கும் வகையில் சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலையில் நீர்மோர் பந்தல் அமைத்து அனைத்து மக்களுக்கும் தாகம் தீர்க்கவும் பசியாறவும் நீர்மோர், தர்பூசணி ஜூஸ் மற்றும் வெஜிடேபிள் பிரியாணி, தயிர் சாதம் போன்ற உணவு வகைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றனர். சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை வழியாக நடந்து செல்லும் பாதசாரிகள் முதல் வாகனத்தில் செல்பவர்கள், பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகள் அனைவருக்கும் விக்னேஷ் கண்ணன் ஆதரவாளர்கள் உணவுகளை வழங்கி வருவதால் மக்கள் அனைவரும் தாகம் தீர்ந்து பசியாறி மனமாற வாழ்த்தி செல்கின்றனர். இந்த வெயிலின் கொடுமையை தணிக்க குடிதண்ணீர், நீர்மோர், தர்பூசணி ஜூஸ், தயிர் சாதம் போன்ற உணவு வகைகளை வழங்கி களைப்பு நீங்கி இளைப்பாற செய்யும் விக்னேஷ் கண்ணனை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். மேலும் கோடைக்காலம் கத்திரி வெயில் முடியும் வரை இந்த நீர்மோர் பந்தல் தொடர்ந்து நடைபெறும் என்றும் விக்னேஷ் கண்ணன் தெரிவித்தார். ராஜ்பவன் தொகுதியை சார்ந்த ஏழை எளிய மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் தனது சொந்த செலவில் கண் கண்ணாடி வழங்கினார். புதுச்சேரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற மருத்துவ முகாமில் பங்கேற்றவர்களுக்கு சோதனை செய்யப்பட்டு இலவசமாக கண் கண்ணாடி வழங்கும் நிகழ்ச்சி செங்கேனியம்மன் ஆலயத்தில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் கலந்து கொண்டு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு கண் கண்ணாடிகளை வழங்கினார். மேலும் பிரதமரின் ஆயுஷ்மான் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சத்திற்கான அட்டையை பயனாளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதியின் பாஜக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மங்கலம் தொகுதி உருவையாறு நான்கு முனை சந்திப்பில் திமுக ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திராவிட முன்னேற்றக் கழக அமைப்பாளரும் புதுச்சேரி அரசு எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மங்கலம் தொகுதி உருவையாறு திரௌபதியம்மன் கோவில் திடலில் திமுக ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் சிவாவிற்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் சிவா பொதுமக்களுக்கு இலவச சேலை மற்றும் பிரியாணி வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு உருவையாறு கிளைக்கழக செயலாளர் கோ சிவலிங்கம் தலைமை தாங்கினார். தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் முன்னிலை வகித்தார். இதில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், வில்லியனூர் தொகுதியின் கழக செயலாளர் மணிகண்டன், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், தொகுதியின் கழக நிர்வாகிகள் சாரங்கம், முருகதாஸ், தக்ஷிணாமூர்த்தி, எம் எஸ் முரளி, ஐயனார், புஷ்பலதா, கன்னியப்பன், மணிகண்டன், மங்களம் தர்ஷனா, சரவணன், கலைதாசன் மற்றும் கழக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் எஸ் ஸ்ரீஹரி நன்றி உரையாற்றினார். உதயம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே உதயம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சித்தருக்கு பால், தயிர், விபூதி, சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம், கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. இதில் பல்வேறு ஊர்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேமனவெளி திருவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்தன்பர்கள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். உதயம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே உதயம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சித்தருக்கு பால், தயிர், விபூதி, சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம், கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. சிறப்பு பூஜைகள் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. இதில் பல்வேறு ஊர்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து மற்றும் உபயதாரர் உதயம்பட்டு கேவி நகரை சார்ந்த தனம் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் வருகின்ற முப்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை சித்தருடைய மகா குரு பூஜை நடைபெறுவதை முன்னிட்டு பக்தர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு மகானின் அருளை பெறுமாறு ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.